அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருந்தோம். மற்றொரு புறம் நடப்பு நிகழ்வுகள் ஜனவரி, அதாவது 2023 பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் நம்ம நடப்பு நிகழ்வுகளுக்கு முக்கியத்துவம் தரோம் அப்படின்னா, எந்த TNPSC தேர்வாக இருந்தாலும் சரி, இப்போ சமீபத்தில் கல்லூரி பேராசிரியர் பணியிடத்துக்கான தேர்வுலேயும் 25 மதிப்பெண்கள் நடப்பு நிகழ்வுகள் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதால நாம் எல்லா தேர்வுக்கும் தேவைப்படும் விதத்தில் நடப்பு நிகழ்வுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றொரு புறம் பொது தமிழ் போய்கிட்டு இருக்குது. அப்போ கடந்த காணொலிகளில் நாம் ஜனவரி மாதத்திற்கான நடப்பு நிகழ்வுகளை பார்த்து முடிச்சிட்டோம். இந்த காணொலியில் பிப்ரவரியிலிருந்து நாம் பார்க்க இருக்கிறோம். முதலாவதாக பிப்ரவரி 1 நடந்த நிகழ்வுகள். பிப்ரவரி 1 முக்கிய தினம் என்ன அப்படின்னா, இந்திய கடலோர காவல் படை தினமாக கொண்டாடுறாங்க. மத்திய அரசின் நிதி பற்றாக்குறை 2022-23 ஆண்டு பட்ஜெட் மதிப்பீட்டில் 59.8% கடந்து டிசம்பர் இறுதியில் எட்டியது. அரசின் வருவாய்க்கும் செலவினத்திற்கும் இடையிலான வித்தியாசமான நிதி பற்றாக்குறை நடப்பு நிதியாண்டில் 16.61 லட்சம் கோடியாக, அதாவது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 6.4% இருக்கும் என பட்ஜெட் மதிப்பீட்டில் இருந்தது. ப்ராஜெக்ட் 39A என்ற பெயரில் இந்தியாவின் மரண தண்டனை ஆண்டு புள்ளி விவரங்கள் 2022 அறிக்கையின்படி 2022 படி 165 பேருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி 2 முதல் 3 வரை அஸ்ஸாமின் குவஹாத்தியில் G20யின் முதல் நிலையான நிதி செயற்குழு கூட்டம் நடைபெறுகிறது. இதற்கான கருப்பொருள் ஒரு பூமி ஒரு குடும்பம் ஒரு எதிர்காலம். தேசிய மகளிர் ஆணையம் உள்ள இடம் தில்லி. இந்த ஆண்டு அதனுடைய தீம் என்ன அப்படின்னா, சஷக்த் நாரி சஷக்த் பாரத் அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டுக்கான கருப்பொருள். உருவாக்கப்பட்ட நாள் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 31 1992. தேசிய மகளிர் ஆணைய சட்டம் கொண்டு வரப்பட்டது 1990. தற்போது தனது 31வது நிறுவன தினத்தை ஜனவரி 31 கொண்டாடி இருக்குது. அதை பற்றி தான் பார்த்துருந்தோம். ஆந்திராவின் புதிய தலைநகரமாக விசாகப்பட்டினம் மாற்றப்பட்டுள்ளது. ஆந்திரா 2014 ஜூன் மாதம் ஆந்திரம் தெலுங்கானா அப்படின்னு ரெண்டு மாநிலமாக பிரிச்சிருப்பாங்க. பிரித்ததுக்கு பிறகு ஆந்திராவுடைய தலைநகராக இவ்வளோ நாளாக அமராவதி இருந்துச்சு. இப்போ அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா விசாகப்பட்டினத்துக்கு மாற்றிருக்கிறாங்க. ஆந்திராவினுடைய தற்போதைய முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி. மகிழா சம்மான் சேமிப்பு சான்றிதழ் அறிவிப்பு. 2023-24 மத்திய பட்ஜெட்டில் பெண்கள் மற்றும் பெண்களுக்கான புதிய சேமிப்பு திட்டமான மகிழா சம்மான் சேமிப்பு சான்றிதழ் அறிவிக்கப்பட்டது.
இதில் ஒரு முறை சிறு சேமிப்பு திட்டமான இது மார்ச் 2025 வரை 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும். சான்றிதழ் பயனாளிகளுக்கு அதிகபட்சமாக ரூபாய் 2 லட்சம் வரை 7.5% வட்டியில் டெபாசிட் செய்ய அனுமதிக்கும். அடுத்ததாக பாரம்பரிய கைவினைஞர்கள் மற்றும் கைவினைஞர்களுக்கான உதவி தொகுப்பு என்ன அப்படின்னா PM Vishwakarma Kaushal Samman அப்படிங்கிற ஒரு திட்டம் தான். PM Vikas அப்படின்னு ஷார்ட்டாக சொல்கிறாங்க. PM Vikas அப்படின்னா பிரைம் மினிஸ்டர் விஸ்வகர்மா கௌஷல் சம்மன். மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி சால்ட் லேக்கில் ஜனவரி 30, 2023 அன்று 46வது சர்வதேச கொல்கத்தா புத்தக கண்காட்சியை தொடங்கி வைத்தார். இது உலகின் மிகப்பெரிய வர்த்தகம் அல்லாத புத்தக கண்காட்சியாகும். பிராங்க்பர்ட் புத்தக கண்காட்சி மற்றும் லண்டன் புத்தக கண்காட்சிக்கு பிறகு இது உலகின் மூன்றாவது பெரிய வருடாந்திர புத்தக கூட்டமாகும். கண்காட்சியின் தீம் நாடாக ஸ்பெயின் பங்கேற்றது. அடுத்ததாக மாப்பி முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான் ஜனவரி 29, 2023 நர்மதா ஜெயந்தியின் போது லாட்லி பஹ்னா யோஜனாவை செயல்படுத்தினார். இது என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் மகளிர் உரிமை தொகை திமுக அரசு கொடுத்தது போல் மத்திய பிரதேசத்தில் அந்த மாநில முதல்வர் சிவராஜ் சிங் சௌகான் வந்து மத்திய பிரதேசத்தின் ஏழை குடும்பங்களின் சகோதரிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குகிற திட்டம் தான் இந்த லாட்லி பஹ்னா யோஜனா. ஏரோ இந்தியா 2023 நிகழ்வு பெங்களூரில் நடைபெறும். நாகாலாந்தில் ஆரஞ்சு திருவிழா கொண்டாடப்படுகிறது. அடுத்ததாக இன்கோவேக் நம்ம ஜனவரி மந்த்லேயும் பார்த்துருப்போம். இந்திய அரசு நாசி வழி உட்செலுத்தும் முதல் கோவிட்-19 தடுப்பூசி தான் இந்த இன்கோவேக் பெயரில் அறிமுகம் செய்யப்பட்டது. ஹைதராபாத்தில் உள்ள பாரத் பயோடெக் நிறுவனத்தால் இது தயாரிக்கப்படுகிறது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் துணைத் தலைவரும் பிரதமருமான Sheikh Mohammed bin Rashid Al Maktoum Al Minhad மாவட்டம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு ஜனவரி 2023 ஹிண்ட் சிட்டி என்று பெயர் மாற்றினர். இந்த நகரம் 4 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 9 கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. அப்போ இது வரைக்கும் நம்ம February 1 நடந்த நிகழ்வுகளை பார்த்தோம். நிறைய நண்பர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய ஸ்டடி சென்டரில் நம்மளுடைய மாணவர்களுக்கு நம்ம சொல்கிற விதம் என்ன அப்படின்னா, பொது தமிழையும் நடப்பு நிகழ்வுகளையும் ஆடியோ வீடியோவாக ஹெட்ஃபோன் போட்டு இல்லை ஸ்பீக்கரில் கேட்க சொல்லியிருக்கோம். அதுதான் நம்மளுடைய ஸ்டடி சென்டர்லேயும் வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். இதை வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது, ரிவிஷன் பண்ணவும் டைம் இருக்காது. அதனால தான் நம்ம தேவையில்லாத கண்டென்ட்டை பேசி டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நமக்கு என்ன நிகழ்வுகளோ அதுதான் தேர்வில் வரும். இதோடைய கூடுதல் தகவல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதும் தமிழை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் கொஷின் தான். அதுபோல் ஜிகேவும் பொது அறிவும் நடப்பு நிகழ்வுகளும் டைரக்ட் கொஷின் தான். அதோடைய டேட்டா அப்படியே வரும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம எல்லா டேட்டாவுமே கவர் பண்ணியிருக்கோம். இல்லாத விஷயங்கள் விடுபட்டவை அப்படிங்கிற பேரில் நம்ம பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துக்கிட்டு வரோம். அதனால் படிக்கிறதுக்கான டைமை வேஸ்ட் பண்ண வேணாம். பொது தமிழையும் நடப்பு நிகழ்வுகளையும் கேளுங்க, ஆப்டிடியூடையும் பொது அறிவையும் படிங்க அப்படின்னு சொல்கிறோம். அது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததாக நீங்கள் சொன்னீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனால் நிறைய பேர் வந்து எனக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து கொடுங்க அப்படின்னீங்க. நம்மளுடைய நோக்கம் அது இல்லை. அதனால் தவறாக புரிந்து கொள்கிறவங்க தவறுதலாக நினச்சிக்கிட்டாலும் பரவாயில்ல. அடுத்ததாக நம்ம February 2ஆம் தேதியில் நடந்த நிகழ்வுகளை காண இருக்கிறோம். முக்கிய தினம் பார்க்குறோம். உலக ஈரநில தினம் இல்லை அப்படின்னா சதுப்பு நிலம் அப்படின்னு சொல்கிறோம். சதுப்பு நில தினம் அப்படின்னும் February 2ஆம் தேதியை கொண்டாடுறோம். இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் it's time for wetland restoration, அதாவது இது ஈர நிலங்களை மீட்டெடுப்பதற்கான நேரம் அப்படிங்கிற தலைப்பில் தான் கொண்டாடினாங்க. இது எந்த வருஷத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா 2021லேருந்து இந்த உலக சதுப்பு நில தினத்தை கொண்டாடுகிறார்கள். முல்லை பெரியாறு அணையில் நிலநடுக்கத்தை கண்டறியும் கருவிகள் பொருத்தும் பணிகளை மத்திய கண்காணிப்பு துணைக்குழுவினர் ஆய்வு. நாட்டின் பொது பட்ஜெட்டை 5வது முறையாக பட்ஜெட் தாக்கல் செய்யும் 6வது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். இதுவரை 5 முறை பட்ஜெட் தாக்கல் செய்த நிதியமைச்சர்கள் மன்மோகன் சிங், அருண் ஜேட்லி, சிதம்பரம். புதிய வரி விதிப்பு முறையின் கீழ் ஆண்டு வருமானம் ரூபாய் 7 லட்சத்துக்கு அதிகமாக வருமான வரி தாக்கல் செய்வோருக்கு அடிப்படை வரி விதிப்பு வரம்பு ரூபாய் 2.5 லட்சத்திலிருந்து ரூபாய் 3 லட்சமாக உயர்வு. கூடுதல் வரி கட்டணம் 37% இருந்து 25% குறைப்பு. 2023இல் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதற்கான சராசரி செயல்முறை காலமானது 93 நாட்களிலிருந்து 16 நாட்களாக குறைப்பு. மகிழா சம்மான் சேமிப்பு பத்திரம் என்ற பெயரில் மகளிருக்காக தொடங்கியுள்ள திட்டத்தில் 2 ஆண்டு நிரந்தர வைப்பு நிதிக்கு 7.5% வட்டி விகிதம் வழங்கப்பட உள்ளது. மூத்த குடிமக்களுக்கு சேமிப்பு திட்ட வரம்பு 15 லட்சத்தில் இருந்து 30 லட்சமாக உயர்வு.
உயிரியல் பன்முகத்தன்மை சட்டத்தின்படி லடாக்கின் முதல் பல்லுயிர் பாரம்பரிய தலமாக யாயாத்சோ அறிவிப்பு. உயிரியல் பன்முகத்தன்மை சட்டம் 2002 கொண்டு வரப்பட்டது. மத்திய பட்ஜெட்டில் இயற்கை உரங்களை ஊக்குவிக்க PM Pranam என்னும் திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக GST பற்றிய தகவல். 2023 ஜனவரியில் இரண்டாவது அதிகபட்ச மொத்த GST வசூல் செய்யப்பட்டது. இது அக்டோபர் 2022 முந்தைய இரண்டாவது அதிகபட்ச சாதனையை முறியடித்தது. ஜனவரி மாதத்தில் 1,55,000 கோடி ரூபாய் மொத்த GST வருவாய் வசூலிக்கப்பட்டுள்ளது. ஜனவரி மாத வசூலில் 28,963 கோடிகள் சென்ட்ரல் கவர்மெண்ட் GSTக்கும் 36,730 கோடிகள் ஸ்டேட் கவர்மெண்ட் GSTயாகவும் 79,599 கோடிகள் IGST ஆகியவை அடங்கும். GST அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1/7/2017. பிப்ரவரி 3 அசாம் பார்பேட்டாவில் நடைபெறும் உலக அமைதிக்கான கிருஷ்ணகுரு ஏகனம் அகண்ட கீர்த்தனை நடைபெறுகிறது. அடுத்ததாக முகேஷ் அம்பானி பற்றிய தகவல். ஃபோர்ப்ஸ் நிகழ்நேர பில்லினியர்கள் பட்டியலின்படி ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவர் முகேஷ் அம்பானி பிப்ரவரி 2023 தொழிலதிபர் கௌதம் அதானியை முந்தி உலகின் பணக்கார இந்தியராக உருவெடுத்தார். பிப்ரவரி 1 ப்ளூம்பெர்க் பில்லினியர்கள் குறியீட்டில் மூன்றாவது இடத்தில் இருந்து ஏழாவது இடத்திற்கு கௌதம் அதானி சரிந்தார். அடுத்ததாக சோலிகா எக்ரினாட்டா பற்றிய தகவல். குளவியின் புதிய இனம் கர்நாடகாவின் பிலிகிரி ரங்கனா மலைகளில் கண்டுபிடிக்கப்பட்டது. சாமராஜ நகரில் உள்ள PR hills மற்றும் மலே மகாதேஸ்வரா மலைகளில் வசிக்கும் பழங்குடியினரின் நினைவாக இது சோலிகா எக்ரினாடா என்ற பெயரிடப்பட்டது. இந்தியாவில் கண்டறியப்பட்ட இரண்டாவது பேரினம் இது. தென்னிந்தியாவில் கண்டறியப்பட்ட முதல் இனம் இது. அடுத்ததாக முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங். பொருளாதாரம் மற்றும் அரசியல் வாழ்வில் அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக லண்டனில் உள்ள இந்தியா இங்கிலாந்து சாதனையாளர்கள் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட்டது. NISAU UK வழங்கும் இந்தியா UK சாதனையாளர்களுக்கான விருதுகள் பிரிட்டிஷ் பல்கலைக்கழகங்களில் படித்த இந்திய மாணவர்களின் சாதனைகளை கொண்டாடுகின்றன. ஆக்ஸ்போர்டு மற்றும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகங்களில் இவரின் கல்வி சாதனைகளுக்கு வாழ்நாள் சாதனையாளர் கௌரவம் வழங்கப்பட்டது. அடுத்ததாக யூனியன் பட்ஜெட் 2023 பற்றிய தகவல். PM Pranam திட்டம்.
தாய் பூமியின் மறுசீரமைப்பு, விழிப்புணர்வு, ஊட்டச்சத்து மற்றும் மேம்படுத்தலுக்கான பிரதமர் திட்டம் தான் இந்த PM Pranam budget திட்டமாகும். இது வந்து 2023 அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் கீழ் மாற்று உரங்கள், ரசாயன உரங்களின் சீரான பயன்பாட்டை ஊக்குவிக்க மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. அடுத்ததாக கேஜி முதல் பிஜி வளாகம். மன ஊரு மன பாடி திட்டத்தின் கீழ் முதல் கேஜி முதல் பிஜி வளாகம் தெலுங்கானாவின் ராஜண்ணா சிர்சில்லா மாவட்டத்தின் கம்பீரப்பேட்டையில் திறக்கப்பட்டது. கேஜி முதல் பிஜி வரை இலவச கல்வி திட்டத்தின் கீழ் அரசு தவிர பள்ளிகள், கஸ்தூரிபா காந்தி பாலிகா வித்யாலயா மாதிரி பள்ளி, அரசு ஜூனியர் கல்லூரி, அரசு ஒரே வளாகத்தில் பட்டய கல்லூரி மற்றும் முதுகலை கல்லூரிகள் அமைக்கப்படுகின்றன. இவ்வளாகத்திற்கு கல்வியாளர் மற்றும் சமூக ஆர்வலர் பேராசிரியர் ஜெயசங்கர் பெயர் சூட்டப்படும். இது எங்கே அப்படின்னா தெலுங்கானா மாநிலத்தில் இந்த திட்டத்தை அந்த மாநில முதல்வர் அறிவிச்சிருக்கிறாங்க. இலங்கையை தளமாக கொண்ட மலிபன் பிஸ்கட் லிமிடெட் உடன் ஒரு மூலோபாய கூட்டாண்மையை அறிவித்தது ரிலையன்ஸ் நுகர்வோர் தயாரிப்புகள். மகாராஷ்டிராவில் தேசிய கேடட் கார்ப்ஸ் NCC குழு 2023 குடியரசு தின முகாமில் பிரதமரின் பேனரை வென்றது. NCC Maharashtra இயக்குநரகம் RDC banner போட்டியில் ஒட்டுமொத்தமாக 19 முறை மற்றும் தொடர்ந்து 2 ஆண்டுகளாக வெற்றி பெற்றுள்ளது. பாகிஸ்தான் பயங்கரவாதி அப்துல் ரஹ்மான் மக்கியை ஐநா பட்டியலிட்ட பயங்கரவாதியாக இந்தியா அறிவித்துள்ளது. லஷ்கர் இ தொய்பாவின் துணைத் தலைவரான இவரை ISIL dash மற்றும் அல் கொய்தா தடைக்குழுவின் கீழ் உலகளாவிய பயங்கரவாதியாக ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு கவுன்சில் பட்டியலிட்டதை அடுத்து இந்தியா அறிவிப்பு செய்துள்ளது. இவர் ஏற்கனவே இந்தியா மற்றும் அமெரிக்காவால் அவர்களது உள்நாட்டு சட்டங்களின் கீழ் பயங்கரவாதியாக பட்டியலிடப்பட்டுள்ளார். அடுத்ததாக சர்வதேச நாணய நிதியம் எனப்படும் IMF ஜனவரி 31 அன்று வங்காளதேசத்திற்கான $4.7 பில்லியன் பங்களாதேஷ் ஆதரவு பொதிக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. இது விரிவாக்கப்பட்ட கடன் வசதி மற்றும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி ஆகியவற்றின் கீழ் $3.3 பில்லியன் மற்றும் பங்களாதேஷிற்கான பின்னடைவு நிலைத்தன்மை வசதியின் கீழ் 1.4 பில்லியனை உள்ளடக்கியது. ஆசியாவில் RSFன் கீழ் நிதியுதவி பெறும் முதல் நாடு பங்களாதேஷ் ஆகும்.
அடுத்ததாக பிப்ரவரி 3 நடந்த நிகழ்வுகள். இந்தியாவில் காற்றாலை மூலம் அதிக அளவு மின்சாரம் தயாரிக்கும் மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. டிசம்பர் 31, 2022 நிலவரப்படி 41,929 மெகா what மின் உற்பத்தி செய்துள்ளது. ரூபாய் 24,000 கோடியில் ஆளில்லா சிறிய ரக விமானம் MQ-9B என்ற தாக்குதல் ட்ரோன்களை இந்தியா அமெரிக்காவிடம் வாங்க திட்டம். இந்திய பொருளாதார வளர்ச்சியில் 10வது இடத்திலிருந்து 5வது இடத்திற்கு இந்தியா முன்னேறியுள்ளது. 2022 தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் 117 கோடி வீடுகளில் கழிவறைகள் கட்டப்பட்டுள்ளதாக மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்பு. இந்த திட்டத்தின் பெயர் ஸ்வச் பாரத் அபியான். அதுதான் தூய்மை இந்தியா திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கொண்டு வரப்பட்ட ஆண்டு அக்டோபர் 2, 2014, காந்தி பிறந்த நாள் அன்று 2014 இந்த திட்டம் கொண்டுட்டு வந்திருப்பாங்க. 2022 உஜ்வாலா திட்டத்தின் கீழ் 9.6 கோடி கேஸ் சிலிண்டர் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த உஜ்வாலா திட்டம் அப்படிங்கிறது மே 1 தொழிலாளர் தினம் அன்று 2016 கொண்டு வரப்பட்டது. 2023-24 நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி 6லிருந்து 6.8% வளர்ச்சி அடைந்துள்ளது. வளர்ச்சி அடையும் என பொருளாதார ஆய்வறிக்கை அறிவிப்பு. மத்திய பட்ஜெட்டில் கர்நாடகாவின் பத்ரா மேலணை திட்டத்திற்கு ரூபாய் 5300 கோடி ஒதுக்கீடு. நாட்டின் 148வது விமான நிலையமாக கர்நாடகாவின் சிவமொக்கா விமான நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. HDFC வங்கி மற்றும் NIIT லிமிடெடுடன் இணைந்து வங்கிக்கு திறமையான மெய்நிகர் உறவு மேலாண்மை நிபுணர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது. 2025 மாட்ரிட் சர்வதேச புத்தக கண்காட்சியில் இந்தியா மைய நாடாக அழைக்கப்படும் என்று ஸ்பெயினுக்கான தூதர் ஜோஸ் மரியா ரிடாவ் பிப்ரவரி 2 அன்று அறிவித்தார். கொல்கத்தாவில் நடைபெற்று வரும் 46வது சர்வதேச கொல்கத்தா புத்தக கண்காட்சியின் தீம் நாடாக ஸ்பெயின் பங்கேற்றது. பிப்ரவரி 20, 2023 காங்கோ குடியரசை சர்வதேச சோலார் கூட்டணியில் இந்தியா வரவேற்றுள்ளது. அடுத்ததாக மகாராஷ்டிராவின் மாநில பாடல் பற்றிய தகவல். ஜெய் ஜெய் மகாராஷ்டிரா மஜாவை என்ற பாடல் பிப்ரவரி 3 அன்று மாநில பாடலாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பாடப்படும் கால அளவு 41 நிமிடங்கள். நம்ம ஜனகணமன பாடுற தேசிய கீதம் பாடுவது 52 நொடிகள் பாடியிருப்போம். இங்கே இதை பார்த்தோம் அப்படின்னா கால அளவு வந்து 41 நிமிடங்கள்.
இசை ஸ்ரீனிவாஸ் காலே. இந்த பாட்டை பாடியவர் கிருஷ்ணா ராவ் சேப்லே. இவர் ஒரு நாட்டுப்புற பாடகர். அடுத்ததாக மத்திய பிரதேச அரசு பற்றிய செய்தி. மத்திய பிரதேசம் பிப்ரவரி 2023 போபாலில் அமைந்துள்ள இஸ்லாம் நகர் கிராமத்தை ஜெகதீஷ்பூர் என பெயர் மாற்றியுள்ளது. இஸ்லாம் நகர் கிராமம் போபாலில் இருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கு கோட்டைகள் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். போபால் 1724 தோஸ்த் முகமது கான் என்ற ஆப்கானிய சிப்பாயால் நிறுவப்பட்டது. அவர் தனது தலைநகரை ஜெகதீஷ்பூரில் நிறுவி அதற்கு இஸ்லாம் நகர், அதாவது இஸ்லாமிய நகரம் என்று பெயரிட்டார். அதை தான் இப்போ திரும்பவும் என்ன பண்ணியிருக்காங்க, மீண்டும் பழைய பேரவே ஜெகதீஷ்பூர் அப்படின்னு பெயர் மாற்றம் செஞ்சிருப்பாங்க. உளவுத்துறை தொடர்பான விஷயங்களை கையாளும் அமெரிக்க ஹவுஸ் கமிட்டியின் உறுப்பினராக இந்திய அமெரிக்க டாக்டர் அமி பெரா நியமனம். எத்தனால் உற்பத்தியில் டென்மார்க்குடன் உத்தரப்பிரதேச அரசு கூட்டு சேர்ந்து தயாரிக்க திட்டமிட்டுள்ளது. அரிவாள் செல் எனப்படும் இரத்த சோகை ஒழிப்பு திட்டத்தை இந்தியாவில் 2047க்குள் ஒழிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக சாலமன் தீவுகள் மற்றும் USA பற்றிய செய்தி. தென் பசிபிக் பகுதியில் அதிகரித்து வரும் சீனாவின் செல்வாக்கை எதிர்கொள்ளும் முயற்சியின் ஒரு பகுதியாக அமெரிக்கா 30 ஆண்டுகளுக்கு பிறகு சாலமன் தீவுகளில் தனது தூதரகத்தை மீண்டும் திறந்துள்ளது. பனிப்போர் முடிவுக்கு வந்ததை அடுத்து 1993 தலைநகர் ஹோனியாராவில் உள்ள தனது தூதரகத்தை அமெரிக்கா மூடியது. நூற்றுக்கணக்கான தீவுகளை கொண்ட சாலமன் தீவுகள் பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ளது. சாலமன் தீவுகளினுடைய பிரதமர் மானாசே சோகவரை. அடுத்ததாக மனுவேலா ரோகா போட்டே எக்குவடேரியல் கினியாவின் பிரதமராக நியமனம் செய்துள்ளார். நாட்டின் முதல் பெண்மணி என்ற பெருமையை பெற்றார். 1979 முதல் நாட்டை ஆட்சி செய்து வரும் ஜனாதிபதி தியோடோரா ஒபியாங் நுகுமா எம்பாசோகா இந்த நியமனத்தை அறிவித்தார். அடுத்ததாக US India critical and emerging technology ICET மீதான தொடக்க US India முன்முயற்சியின் கீழ் அமெரிக்காவும் இந்தியாவும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை விரிவுபடுத்தியுள்ளன. இரு நாடுகளுக்கு இடையேயான மூலோபாய தொழில்நுட்ப கூட்டாண்மை மற்றும் பாதுகாப்பு தொழில்துறை ஒத்துழைப்பை மேம்படுத்தவும் விரிவுபடுத்தவும் மே 2022 ICET அறிவிக்கப்பட்டது.
ஜனவரி 31, 2023இல் வெள்ளை மாளிகையில் நடந்த ICET கூட்டத்திற்கு NSA Ajith Doval மற்றும் ஜேக் சல்லீவன் இணைந்து தலைமை தாங்கினர். பிப்ரவரி 1, 2023இல் குரேஷியாவில் நடந்த ஜாக்ரெப் ஓபன் 2023 தரவரிசை தொடரில் 23 வயதுக்கு உட்பட்ட உலக சாம்பியனான இந்தியாவின் அமன் செஹ்ராவத் ஆடவர் 57 கிலோ எடை பிரிவில் வெண்கலம் வென்றார். இறுதிப் போட்டியில் ஜப்பானின் யூடோ நியூசிச்சியை 2-0 என்ற கணக்கில் வீழ்த்தி அஜர்பைஜானின் அலியோஸ்பாஸ் ரசாடே தங்கம் வென்றார். பிப்ரவரி 1, 2023இல் சூரத்தின் டுமாஸ் கடற்கரையில் நடைபெற்ற தேசிய கடற்கரை சாக்கர் சாம்பியன்ஷிப் போட்டியை கேரளா வென்றது. கேரளாவின் கோல் கீப்பர் சந்தோஷ் காஷ்மீருக்கு போட்டியில் சிறந்த கோல் கீப்பராக தேர்வு செய்யப்பட்டார். அதிகபட்சமாக ராஜஸ்தானின் அமித் கோதாரா 27 கோல்கள் அடித்திருந்தார். போட்டியின் சிறந்த வீரருக்கான விருது கேரளாவின் சிஜிஎஸ்ஸுக்கு வழங்கப்பட்டது. பிரான்ஸ் கால்பந்து வீரர் ரஃபேல் வரனே சர்வதேச போட்டியிலிருந்து ஓய்வு. பிப்ரவரி 3 முதல் 9 வரை 20 வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கான தெற்காசிய கால்பந்து போட்டி டாக்காவில் நடைபெறும். இப்போ இது வரைக்கும் நாம் பிப்ரவரி 1லிருந்து 3 வரை நடந்த நிகழ்வுகளை பார்த்தோம். அடுத்த காணொலியில் 4லிருந்து காணலாம். நன்றி, வணக்கம்.